அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் TNPSC Group 4க்கான இலவச தேர்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதற்கான எக்ஸாம் ஷெடியூல் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வாரம் டே 1க்கான 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் என்ற லெசனில் உள்ள ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் நமக்கு. 1. கீழ்காண்பவைகளில் எது சரி? சீர்திருத்தம் என்பது மதிப்பு அமைப்பில் ஏற்படும் பகுதி மாற்றங்கள் மற்றும் உறவின் தரத்தில் ஏற்படும் விளைவு ரீதியான மாற்றங்களால் அடையாளம் காணப்படலாம். 2. உருமாற்ற மாற்றங்கள் மொத்த அமைப்பில் தீவிர மாற்றங்களுடன் வகைப்படுத்தப்படுகின்றன. ஆன்சர் 1 மட்டும் சரி. இரண்டாவது கொஸ்டின், சமுதாய சீர்திருத்தவாதிகள் 18ஆம் நூற்றாண்டின் முதல் அரையாண்டு காலத்தில் ஏன் அதை ஒரு இயக்கமாக உருவாக்க தவறிவிட்டனர்? காரணம் 1, சமுதாய நிலை தகுந்தாற்போல் இல்லை. 2, அவர்களுக்கு வேறு எந்த பிரிவினரும் ஆதரவளிக்கவில்லை. 3, அவர்கள் சிலை வழிபாட்டை எதிர்த்தனர். ஆன்சர் 1. 1 மற்றும் 2 சரியான ஆன்சர். சமுதாய நிலை தகுந்தாற்போல் இல்லை, அவர்களுக்கு வேறு எந்த பிரிவினரும் ஆதரவு அளிக்கவில்லை. கொஸ்டின் நம்பர் 3, கீழ்கண்டவற்றில் இந்திய வட்டார மொழியில் கல்வி எனும் கருத்தை முதன் முதலில் தொடங்கிய அமைப்பு எது? ஆன்சர் விடியல் சமூகம். நான்காவது கொஸ்டின், பிரம்ம சமாஜத்தை பற்றி பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது அல்ல? 1. இந்து சமயத்தை சீர்திருத்துவது பிரம்ம சமாஜத்தின் நோக்கமாகும். 2. ஒரே கடவுள் என்னும் நம்பிக்கையை அது போதித்தது. 3. அது பகுத்தறிவை அடிப்படையாக கொண்டு அமைந்திருந்தது. 4. அது பிற சமயங்களின் போதனைகளை உள்ளடக்கவில்லை. ஆன்சர் டி. அது பிற சமயங்களின் போதனைகளை உள்ளடக்கவில்லை என்பதுதான் பிரம்ம சமாஜத்தை பற்றிய தவறான கூற்று. அடுத்து அஞ்சாவது கேள்வி, ஆத்மீய சபாவை தொடக்கியவர் யார்? ஆன்சர் பி, ராஜாராம் மோகன் ராய். ஆறாவது கொஸ்டின், கால முறைப்படி வரிசைப்படுத்து. 1. குழந்தை திருமண சட்டம். 2. வரதட்சணை சட்டம். 3. சதி தடை சட்டம். 4. விபச்சார தடை சட்டம். இது கால முறைப்படி முதல்ல விபச்சார தடை சட்டம், இரண்டாவது வரதட்சணை தடை சட்டம், மூன்றாவது சதி தடை சட்டம், நான்காவது குழந்தை திருமண தடை சட்டம். Answer option B. ஏழாவது கொஸ்டின், ஆத்மீய சபாவை நிறுவியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி, ராஜாராம் மோகன் ராய்.
எட்டாவது கேள்வி, இந்திய சீர்திருத்த சங்கத்தை 1870இல் நிறுவியவர் யார்? Answer option C Keshab Chandra Sen. Question number 9. 1. Rajaram மோகன் ராய் உபநிடத்தின் வழி கடவுள் கொள்கையை ஏற்றுக்கொண்டார். 2. சுவாமி தயானந்த சரஸ்வதி மேற்கத்திய சிந்தனை வாதத்தை ஏற்றுக்கொண்டார். 3. சமூக சீர்திருத்தவாதிகள் பெண் அடிமை மற்றும் தாழ்த்தப்பட்டோர் நலனுக்காக பாடுபட்டனர். 4. 1918இல் பிராமணர் எதிர்ப்பு இயக்கமாறு தென்னிந்திய விடுதலை அமைப்பு உருவாக்கப்பெற்றது. ஆன்சர் ஆன்சர் ஏ ராம் மோகன் ராய் உபநிடத்தின் வழி கடவுள் கொள்கையை ஏற்றுக்கொண்டார். 10வது கேள்வி, பிரம்ம சபா என்ற அமைப்பை நிறுவியவர் யார்? ஆன்சர் பி ராஜாராம் மோகன் ராய். 11வது கேள்வி, இதற்கு பொறுத்துக. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி பிரம்மஞான சமாஜம் ஆத்மாராம் பண்டுராங், ஆரிய சமாஜம் தயானந்த சரஸ்வதி, தேவ சமாஜம் சத்யானந்த அக்னிகோத்தரி, பிரம்ம சமாஜம் ராஜாராம் மோகன் ராய். 12வது கேள்வி, பண்டித ஈஸ்வர் சத்யருக்கு வித்யாசாகர் என்ற பட்டம் எந்த பணிக்காக அவருக்கு வழங்கப்பட்டது? ஆன்சர் ஏ கல்வியை பரப்புவதற்கு மேற்கொண்ட முயற்சிகள். 13வது கேள்வி, முதலாவது தயானந்த ஆங்கிலேய வேதப்பள்ளி நிறுவப்பட்ட இடம்? ஆன்சர் ஏ லாகூர். 14வது கேள்வி, தவறான இணையை அடையாளம் காண்க. 1. பிரம்ம சமாஜம் ராஜாராம் மோகன் ராய் 1828. இளம் வங்காள இயக்கம் ஹென்சி லிலியன் டெரோசியோ 1909. ஆரிய சமாஜம் சுவாமி தயானந்த சரஸ்வதி 1875. பிரார்த்தனை சமாஜம் ஆத்மாராம் பண்டுராங் 1888. தவறான இணை ஆப்ஷன் பி 2 மற்றும் 4. இளம் வங்காள இயக்கம் ஹென்சி லிலியன் டெரோசியா 1909, அது தவறானது. பிரார்த்தனை சமாஜம் ஆத்மாராம் பண்டுராங் 1888. இந்த இரண்டு இணையும் தவறானது. அடுத்து 15வது கேள்வி, இந்தியாவின் விடிவெள்ளி என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ராஜாராம் மோகன் ராய். 16வது கேள்வி, நிரந்தர நிலவரியை ஆதரித்தும் மற்றும் அரசினால் விதிக்கப்படும் அதிகப்படியான வரியை ஒவ்வொரு தனிநபரே கட்ட வேண்டுமென கூறியது யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி ராஜாராம் மோகன் ராய். 17வது கேள்வி, சம்பத் கௌமுதி என்ற பத்திரிகை யாரோடு தொடர்புடையது? ஆப்ஷன் ஏ ராஜாராம் மோகன் ராய். 18வது கேள்வி, இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை யார்? ஆப்ஷன் ஏ ராஜாராம் மோகன் ராய்.
19வது கேள்வி, பொருத்துக. அதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ உடன்கட்டை முறை ஒழிப்பு ராஜாராம் மோகன் ராய். தாலித் மக்களுக்கு ஆலய பிரவேசம் அம்பேத்கர். 3. விதவை மறுமண சட்டம் ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகர். தீண்டாமைக்கெதிரான சுயமரியாதை இயக்கம் தந்தை பெரியார். 20வது கேள்வி, தேசிய சமூக மாநாடு கூட்டத்தை ஒருங்கிணைத்தவர்? Option B MG Ranade. 21வது கேள்வி, சரியானவற்றை பொருத்துக. 1. இந்திய தேசியத்தின் தூதுவர் ராஜாராம் மோகன் ராய். 2. மக்களின் சிறந்த பாரம்பரியத்தை தெரிந்து கொண்டு எழுச்சி பெற வேதங்களை நோக்கி செல்லும் என்று கூறியவர் சுவாமி விவேகானந்தர். 3. ஆர்ஜி பிரதாஸ் இவரை இந்திய தேசியத்தின் தந்தை என்று அழைத்தவர் சுவாமி தயானந்த சரஸ்வதி. 4. சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை என்று கூறியவர் பாலகங்காதர திலகர். இதில் சரியானது 1 மற்றும் 4. 22வது கேள்வி, இந்திய தேசியத்தை பண்பாடு சமய நடவடிக்கைகளோடு இணைத்தவர் யார்? Answer option C Radhakumuda Mukherjee. 23வது கேள்வி, சத்யசோடாக் சமாஜ் அமைப்பின் நிறுவனர் யார்? Option C answer Jyotirao Phule. 24வது கேள்வி, பொருத்துக. ஆன்சர் பி நவீன இந்தியாவின் வெடிவெள்ளி ராஜாராம் மோகன் ராய், இந்து சமயத்தின் Martin Luther Swami Dayananda Saraswati, New India doctor Annie Besant, சூரிய ஒளி மூலம் மின்சாரம் ராமகிருஷ்ண மடம். 25வது கேள்வி, தனது கவிதை தனித்திறமையினால் வங்காள இலக்கியத்திற்கு புதிய வடிவம் சேர்த்தவர் யார்? Answer option B Rabindranath Tagore. 26வது கேள்வி, தத்துவ போதினி சபையை நிறுவியது யார்? Answer option A Debendranath Tagore. 27வது கேள்வி, ரவீந்திரநாத் தாகூரின் ஆத்மார்த்தமான ஒற்றுமை என்ற சொற்றொடரின் கீழ் குறிப்பிட்டுள்ளவற்றுள் எதனை சுட்டுகிறது? ஆன்சர் ஏ இந்தியா ஒற்றுமை. 28வது கேள்வி, சத்யேந்திரநாத் தாகூர் இந்திய குடிமைப்பணி தேர்வு எழுதி வெற்றி பெற்ற முதல் இந்தியர் ஆவார். இந்த தேர்வு எழுதிய ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் சி 1863. 29வது கேள்வி, 1897ஆம் ஆண்டு ராமகிருஷ்ணா மிஷனை தோற்றுவித்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி விவேகானந்தர். 30வது கேள்வி, விவேகானந்தர் ராமகிருஷ்ணா மடத்தை தொடங்கிய ஆண்டு எது? Answer option A கிபி 1888. 31வது கேள்வி, வேத காலத்திற்கு திரும்புங்கள் என்ற முழக்கத்தை முழங்கியவர் யார்? Answer option B Dayananda. 32வது கேள்வி, தன்னாட்சி தத்துவமான இந்தியா இந்தியர்களுக்கே என்னும் கூற்றை முதன் முதலில் வெளியிட்டவர்? Answer option B Swami Dayananda Saraswati. 33வது கேள்வி, மூலசங்கரார் பிற்காலத்தில் டேஷ் என அழைக்கப்பட்டார். Answer option B Dayananda Saraswati. 34வது கேள்வி, பின்வருவனவற்றுள் எது சரியாக பொருந்தவில்லை? 1, வேதங்களுக்கு திரும்பு, தயானந்த சரஸ்வதி. 2, சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, காந்தி. 3, ஜெய் ஜவான், பகத்சிங். 4, நீண்ட வருடங்களுக்கு முன்பு நாம் விதியுடன் முயற்சி செய்தோம், Jawaharlal Nehru. Answer option C 2 மற்றும் 3 சரியானவை. இதெல்லாம் சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை காந்தி, அடுத்து ஜெய் ஜவான் பகத்சிங், இது ரெண்டும் சரியானது. 35வது கேள்வி, பட்டியல் 1 மற்றும் 2ஐ பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள சரியான விடையை தேர்வு செய்க. பொருத்துக. சரியான ஆன்சரை பார்ப்போம். 1, தியோசோபிக்கல் சங்கம், மேடம் பிளாவட்ஸ்கி. 2, சக்தி இயக்கம், தயானந்த சரஸ்வதி. 3, ராமகிருஷ்ணா மிஷன், 1897. 4, சமரச சுத்த சன்மார்க்கம், 1865. 36வது கேள்வி, இந்து மத சீர்திருத்த லூதர் எனப்படுபவர் யார்? Answer B Dayananda Saraswati. 37வது கொஸ்டின், கீழே கொடுக்கப்பட்டுள்ள தயானந்த சரஸ்வதி எழுதிய நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சத்யார்த்த பிரகாசம். 38வது கேள்வி, 1887இல் தேவ சமாஜத்தை தோற்றுவித்தவர்? ஆன்சர் பி சிங் நாராயண அக்னி ஹேத்ரி. 39வது கேள்வி, சுத்தி இயக்கத்தை தொடங்கியவர் யார்? Answer option A Dayananda Saraswati. 40வது கேள்வி, 1882ஆம் ஆண்டு பூனாவில் ஆரிய மகிளா சமாஜத்தை நிறுவியவர் யார்? Option A Pandit Ramabai. 41வது கேள்வி, ஆரிய மகிளா சபாவை ஸ்தாபிப்பதில் அதிக உதவி செய்த திறமையான மராட்டிய பெண்? பண்டிட் ராமாபாய். 42வது கேள்வி, இந்தியாவில் முஸ்லிம்களின் சமூக மற்றும் கல்வி மேம்பாட்டுக்காக தோற்றுவிக்கப்பட்ட இயக்கம் எது? ஆன்சர் பி அலிகார் இயக்கம். 43வது கேள்வி, அலிகார் இயக்கத்தை நிறுவியவர் யார்? Answer option D Sir Syed Ahmad Khan.
44வது கேள்வி, பட்டியல் 1 பட்டியல் 2 உடன் பொருத்தி சரியான விடையை எழுதுக. இது வந்து பொருத்துக. இதோட ஆன்சர் பார்ப்போம். ஆன்சர் சி அலிகார் இயக்கம்,
சர் சையது அகமது, தியோபந்த் இயக்கம்,
மௌலானா ஹுசைன் அகமது, அனுமதியா இயக்கம்,
மிர்சா குலாம் அகமது, அன்சார் இயக்கம், Maulana Muhammad Ali.
Option C answer.
45வது கேள்வி, பின்வருவனவற்றுள் எக்கருத்து சரி? 1.
அலிகார் இயக்கம் சர் சையது அகமது கான் தலைமையில் கீழே வகுப்புவாதத்தை உருவாக்கியது. அது பாகிஸ்தான் உருவாகுவதற்கு உறுதுணை செய்தது. கருத்து 2. சர் சையது அகமது கான் தன்னுடைய நடவடிக்கைகளுக்கு பிரிட்டிஷியரை சார்ந்து இருந்தார். இது பிரிட்டிஷியர் முஸ்லிம் வகுப்புவாதம் கொண்டு வர வைத்தது. ஆன்சர் ஏ மற்றும் பி சரி. ஏ வந்து ஆறுக்கு சரியான விளக்கம் ஆகும். 46வது கேள்வி, பின்வரும் கூற்றுகளிலிருந்து சரியானவற்றை தேர்வு செய்க. அலிகர் இயக்கத்தை தோற்றுவித்த சர் சையது அகமது கான் தொடக்கத்தில் காங்கிரஸை ஆதரித்தார். 2. 1909இல் தோற்றுவித்த பஞ்சாப் இந்து சபையானது இந்து மத வகுப்புவாத அரசியலுக்கு அடித்தளமிட்டது. ஆன்சர் வந்து பி. கூற்று 1 சரி, கூற்று 2 தவறு. 47வது கொஸ்டின், பின்வருவனவற்றில் யார் அல் ஹிலால் என்னும் வார பத்திரிகையை வெளியிட்டது? Answer option A Abul Kalam Azad. 48வது கேள்வி, குரானின் மீதான விளக்க உரை என்ற நூலின் ஆசிரியர்? Option B sir Syed Ahmad Khan. 49வது கேள்வி, தர்ஜுமான் குரான் குரானின் அரபி மொழியிலிருந்து உருது மொழிக்கு செய்யப்பட்ட மொழிபெயர்ப்பு என்ற மிக சிறந்த படைப்பினை உருவாக்கியவர் யார்? Answer option C Maulana Abul Kalam Azad. 50வது கேள்வி, காம்ராட் என்ற ஆங்கில பத்திரிகையை ஆரம்பித்தவர் யார்? Answer option A Maulana Muhammad Ali. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என எதிர்பார்க்கிறேன். மேலும் இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் காண என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டே 2ற்கான அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.